இல்ல விஜய் வந்து இங்கே இருக்க ஒரு தொண்டர் வந்து எந்த அளவுக்கு அவங்க செயல்பட வர்றாங்கன்னு இதெல்லாமே பாத்துட்டு இருக்கிறது வந்து ஒரு தலைவருடைய வேலையா நான் கேக்குறேன் இல்ல என்னோட மாவட்ட செயலர் அக்கௌண்ட்ல இருந்து ட்வீட் பண்றாங்க இல்லகாவோட போர்வையில இருந்துட்டும் அதுவே இருக்கட்டும் அப்படியே இருந்திருந்தாலும் அவர் அறிக்கை வெளியிட்டு சேலம் சுஜாதா இந்த மாதிரியான நபர்கள்லாம் வந்து மேடையில் எந்த அளவுக்கு அவங்க பேசுறாங்கன்றது அங்க மேடை கீழ இருக்கவங்க அத கேட்கவே முடியாத அளவுக்கு அவங்க பேசுறாங்க இப்ப நடுவுல வந்து அவர் ஒருத்தர் சஸ்பெண்ட் பண்ணாங்க ஆனா அவர் மறுபடியும் வந்து மீண்டும் மேடைகள்ல அப்படிதான் பேசிட்டு இருக்காரு திமுக மேடைகளில் இந்த மாதிரி ஆயிரம் அடி திமுக பேரை வச்சுக்கிட்டு அவதூறு புரப்பிட்டு தான் இருக்காங்க இதுக்கு வந்து அறிக்கை விட முடியுமா இந்த மாதிரி வந்து திமுக சார்பில் திமுக போர்வையில திமுக போர்வே இந்த மாதிரி வெளியிட்டு இருக்காங்க நீங்க உடனே வந்து ஒரு அறிக்கை விடு எதிர்கட்சியில இருந்து அவசியம் இல்லையா அவசியம் இல்ல வைஷ்ணவினால ஒரு பத்து இல்லையா ஒரு தொண்டர் வந்து குறை சொல்லிட்டு கட்சியில இருந்து வெளியே அதுக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து பதில் சொல்லிட்டு இருக்கணுமா நீங்களே சில மாதங்களுக்கு முன்பு உங்க சோசியல் மீடியா ஹேண்டல்ல தாவிக்கா தலைவர் விஜய் வந்து ஒரு நடிகையுடன் இருக்கிற மாதிரி அந்த போட்டோவை போட்டு நீங்க வந்து பர்சனல் ஸ்பேஸ்ல இருக்க போட்டோவை எடுத்து போட்டு விமர்சனம் பண்ணலாம் அது தப்பு இல்ல உங்களுக்கு पर्सनल ஸ்பேஸ்ங்க அது வந்து அவங்க இதுக்கெல்லாம் நேரா இருக்குன்னா அது என்ன மீன் பண்ணி நீங்க அதை போடுறீங்க அவ கிரியேட் பண்ணி டார்கெட் பண்றீங்க ஏன் அப்ப டிவி நீங்க டீம்காவை ரெப்ரஸ் பண்ணி போய் அதனால கேக்குறேன் ஆனா தொடர்ச்சியா வந்து நீங்க வந்து தாவிக்காவிய கூரி வைக்கிறதுக்கு என்ன காரணமா அது உங்க டீமு உங்களுக்கு அந்த டாஸ்க் தான் ஃப்ரீயா வந்து விஜய் விமர்சிக்க விட்டுறங்களா